அப்புறமா நீங்கள் கழுவி சாப்பிடுங்க. நமக்கு பெரும்பாலும் நமக்குமே இடையில பிரச்சனை வந்தது, இருந்தாலும் இது ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சாப்பிடுவோம். நீங்கள் பறித்து கழுவி கூட சாப்பிடுங்க. எல்லாருக்கும் வணக்கம். Y seven selfie stick stand, ஸ்டிக்குன்னு சொல்கிறத விட ஸ்டாண்டு, ஏன்னா ஸ்டிக்கு நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம என்னோடய மாப்பிள்ளை அவர் ஃபஸ்ட்டு நம்ம மொதல் சேனல் ஆரம்பிக்கும் போது நம்ம கூட பயங்கர சப்போர்ட் பண்ணார். அவர் கையில் இருந்த அந்த செல்ஃபி ஸ்டிக்கை நமக்கு கொடுத்துட்டு போயிருந்தாப்புல, ஃப்ரீயாகவே கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு செல்லு வாங்கினதுக்கு ஃப்ரீ. இது நம்ம பார்த்தீங்கன்னா நெட்டில், அதாவது கடையில் போய் தான் நம்ம ஷோரூம்லேயே வாங்கிடலாம்னு நினச்சோம். இங்கே நம்ம கேட்ட பக்கத்தில் இருந்த ஒரு ஷோரூமில் கேட்டோம், ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதை நாங்களே வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கிட்ட சொன்னேன். அதாவது ரொம்ப நாள் ஆசை அப்படின்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா வந்தது நமக்கு ஹோம் டெலிவரி. அப்புறம் கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம காசு கொடுத்து வாங்கினோம். அதாவது நம்ம இப்போ யாரையுமே நம்ம பெரும்பாலும் வீடியோ எடுக்க அந்த மாதிரி இதுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள். அதனால் ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா நம்ம தனியாகவே வீடியோ எடுக்கிறோம். இந்த மாதிரியாக கையில் வச்சு இந்த மாதிரி அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏழு அடி, என்னை விட நான் ஒரு ஆறு அடி, என்னை விட ஒரு அடி கூடுதல். நம்ம எந்த ஹைட்டில் இப்போது சப்போஸ் தேங்காய் பறிக்க மரம் ஏறினா கூட நம்ம கீழேருந்தே இதை வீடியோ ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஏறலாம். அப்புறம் விவசாய வேலைகளை இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளும் ஆள் பற்றாக்குறை, அதனால தான் விவசாயம் பழகுங்கன்னு அடிக்கடி சொல்லுவோம். அது போக நிறைய நேரங்களில் நம்ம தனியாக வேலை நிறைய, அதாவது விவசாய வேலைகளை நம்ம சொல்லலாம்னு ஆசைப்படுவோம். ஆனால் பார்த்திங்கன்னா அங்கே எப்படி வெட்டுறது, களை வெட்டுறதா இருக்கட்டும், உரம் போடுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்மளால் வீடியோவாக அப்லோடு பண்ண முடியல. அதுக்கு இது ஒரு சின்ன முயற்சி. இதுவுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் கழித்து தான் வாங்கியிருக்கோம். இப்போ உள்ள டெக்னாலஜியும் அதிகமாக வளர்ந்துட்டு சரி நம்மளும் கொஞ்சம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பட்ஜெட்டை போடலை. பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா மட்டுமே. இதிலேருந்து ஃபைனலாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து விவசாயத்துக்கான நல்ல வீடியோக்களை அதிகமாக நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை நம்ம கிராமம், நிறைய நேரங்களில் நம்ம வீடியோ எடுக்க தெரியாமலே நிறைய நண்பர்கள் ஏதாவது சுற்றி பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது நம்ம தனியாக வந்தாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்கலாம் அப்படின்னு தான் ரொம்ப ஆசையோட தூண்டி முள்ளெலாம் நிறைய வாங்கி வச்சுருக்கோம். அதை கட்டிட்டு அப்படியே பிடிச்சிருவோன்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலையில் நம்ம சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே ஒரு பதினோரு மணியை தாண்டிட்டு ஒரே பசி மயக்கம் அப்படின்னே சொல்லலாம். சாப்பிட்டோன்னே கொஞ்சம் நேரம் தூங்கிட்டோம். அது போக பார்த்திங்கன்னா அந்த வெயிலே நம்ம வேலை பார்க்குறது அதிக ஹீட்டு. அப்படியே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிரோம்ட்டு வந்தோம். நம்ம பெரும்பாலும் நம்ம பொருளெல்லாம் நம்ம வயலில் வச்சே ஓப்பன் பண்ணோம்னு ஒரு ஐடியா. இதை வீட்டிலே ஆல்ரெடி நம்ம பிரித்து பார்த்துட்டோம், இருந்தாலும் வயலில் வச்சு நம்ம காட்டுறோம். ஃபைனலாக இதிலிருந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு முடிச்சிருவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது நம்ம லாங்கில் வச்சுட்டு ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி ப்ளூடூத் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம கையிலே இருக்குது. அதை நான் உங்களுக்கு அப்புறமா ஆன் பண்ணி கேட்டுறேன். இதுதான் அந்த ப்ளூடூத், அதாவது எப்படின்னா ரிமோட் நம்ம லாங்கில் வச்சுருந்தோம் அப்படின்னா கூட இதை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஸ்டாண்டில் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம செல்ஃபி ஸ்டிக் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். கரெக்டாக ஒரு ஒரு அடி லென்த்து நம்ம கையிலேயே பிடிச்சிக்கிற மாதிரியும், அது போக ஒரு செவன் ஃபீட் ஏழு அடி வரைக்கும் அதை மேலே இங்கேயும் அதை இழுத்து விடுற மாதிரியாக ஒரு அமைப்பு. அதையும் பார்ப்போம். ஃபுல்லாக இழுத்துட்டோம். இது நம்ம ஸ்டாண்டு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏழு அடி லென்த்தில் இருக்குது நம்மளோட கேமரா. நமக்கு இவ்வளோ லென்த்து தேவையில்லை, இப்போது குறைச்சிருவோம்.
நல்லா தான் இருக்குது. நமக்கு எழுநூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு போதும் அப்படிங்கிற மாதிரியா இருக்குது. நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். இப்போ வந்துட்டு ஸ்டாண்டையும் காட்டிட்டோம். அப்புறமா நம்ம பின்னாலேயே பார்த்திங்கன்னா ஒரு செம்பருத்தி பூ இருக்குது. இது நம்ம இதய நோயெல்லாம் சரி பண்ணும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு சொன்னவங்க இந்த பூ பகுதி மாதிரி இந்த பூவிலேயே மறுபடியும் இந்த விதைகள் இருக்கும், இதை எடுத்து தூர போட்டுட்டு அப்புறமா அந்த பூ அப்படியே சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரியே சொன்னாங்க. அப்போ ஆரோக்கியம்னு தெரிஞ்ச உடனே அப்புறம் இதய நோயெல்லாம் வராதாமா நம்ம செம்பருத்தி பூ சாப்பிடும்போது. நல்லா இயற்கையான பொருட்களையும் நிறைய சாப்பிடுங்க, விவசாயம் பழகுங்க, எல்லாருக்கும் யூஸ் ஆகும். சாப்பிட்டு முடிச்சுக்கிடுவோம் வீடியோவை. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா இங்கே யாரும் நமக்கு உதவி பண்ண ஆள் கிடையாது. நம்ம காலையில் லைவ் வரும்போது அதை தான் சொன்னோம். நம்ம வேலையை நம்ம மாத்திரம்தான் பார்க்கணும், யாரையும் எந்த சூழ்நிலையிலையும் நம்பக்கூடாது. இதுதான் கருத்து. தம்பி காலையிலேயே கிடந்தார், கருத்தாக ஒன்று சொல்லுங்கன்னு. இன்றைய கருத்துன்னு முடிச்சுக்கிடுவோம். சாப்பிட்டு கிளம்புவோம். அப்புறமா நீங்கள் கழுவி சாப்பிடுங்க. நமக்கு பெரும்பாலும் நமக்குமே இடையில பிரச்சனை வந்தது, இருந்தாலும் இது ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சாப்பிடுவோம். நீங்கள் பறித்து கழுவி கூட சாப்பிடுங்க. நம்ம கிட்டத்தட்ட அதாவது நம்ம ப்ளூடூத் எவ்வளோ தூரம் ஒர்க் ஆகுமோ அதே தூரம் இந்த ப்ளூடூத் ரிமோட்டும் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். சராசரியாக சராசரி ஒரு நாற்பது அடி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.